ஆதாரபூர்வமாக பேசணும். அவர் போட்ட ஜீவோ கலைஞர் ஆட்சியில, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போட்ட ஜீவோ. இந்த ஜீவோ வந்த பிறகு எங்களோட வாடகை பிரச்சனை குறைஞ்சிருக்கு, உண்மைதான். தமிழ்நாடு முழுசும் சட்டையா இருக்கிற நீதிமன்ற பிரச்சனை தீர்த்து வைக்கிறாரு. ஆறு மாசம் ஆச்சு, ஏழு மாசம் ஆச்சு, ஒண்ணுமே செய்யல. அதுக்கப்புறம் ஒரு போட்டோ எடுத்தோம். போட்டோ எடுத்ததுமே உடனே ஒரு ஜீவோ ஒன்று போட்டாங்க. அந்த ஜீவோ ஏற்கனவே இருக்கிறது எதுவுமே ஒரு அஞ்சு பத்து சதவீதம் பேருக்கு மட்டும்தான் கொஞ்சம் சாதகம் வந்து தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு எல்லாருக்கும் அதே பிரச்சனை தான். மீண்டும் தொடர்ச்சியாக போராடுவோம். போராடிய பிறகு கலைஞர் ரெண்டாயிரத்தி பத்துல திமுக உடைய தலைவராக இருந்த கலைஞர் அவர்களை போய் சந்திச்சு பேசணும். சந்தித்து பேசும்போது இந்த பிரச்சனை நியாயமான பிரச்சனை தான், இந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம், ஆட்சிக்கு வந்தானாரு. வந்தாரு, கட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அன்னைக்கே நாங்கள் சொன்னோம், இப்படியே இருக்காதீங்க, நாளைக்கு ஆட்சி மாறினால் காட்சி மாறிடும். அதனால தொடர்ச்சியா போராடி நம்ம குடியிருக்கக்கூடிய இடம் அறநிலைத்துறை சட்டப்படி நமக்கு உரிமையாக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் சொன்னாச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாரு, அதிமுக ஆட்சிக்கு வந்து.